கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 34வது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்து கொள்ளுவதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் அப்படிங்கிறார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்னால் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீ பூமியை சுதந்திரித்து கொள்ளுவதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறாருன்னா, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். அன்பு மக்களே, இந்த சங்கீதத்தின் இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் பின்பற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. ஏன்னா நாம் நிறைய தோல்விகளை சந்திக்கிறோம், நிறைய இடர்பாடுகளை சந்திக்கிறோம், நிறைய விரக்தி அடைஞ்சு போகிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பான காரியத்தை செய்கிறோங்கிறது தான் உண்மை. அப்போ எல்லா விஷயத்துலையுமே நாம் ஜெயம் பெறணும், எல்லாமே நமக்கு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், சமாதானம் கிடைக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும். சில பேர் பாருங்கள், கொஞ்சமான சம்பாத்தியமாக இருக்கும், அவங்க சம்பளமே ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு கடன் இருக்காது, வியாதி இருக்காது, எதுவுமே இருக்காது. சின்னதாக ஒரு வீட்டை கட்டியிருப்பாங்க, போக்குவரத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு வாகனத்தை வச்சுருப்பாங்க. எல்லா சூழ்நிலையிலும் அவங்க சமாதானமாக சந்தோஷமாக இருப்பாங்க. கேட்டால் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கடன் இல்லைங்க, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்போ இதையெல்லாம் அவர்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள்? சிறுக கட்டி பெருக வாழ்ந்துட்டுருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. கொஞ்சத்தில் கூட அவங்க சமாதானத்தோட சந்தோஷத்தோடு வாழ முடியும் அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கிறாங்க. இப்போ எப்படி அவங்களால முடியுது அப்படின்னா, கடவுள் அவர்கள் பட்சத்தில் இருக்கிறார், கடவுள் அவரோடு கூட இருக்கிறார். அவங்க பாருங்கள், தப்பான வழிக்கு போக மாட்டாங்க, மதுபானம் அருந்த மாட்டாங்க, புகைப்பிடிக்க மாட்டாங்க, விபச்சாரம் பண்ண மாட்டாங்க, வீண் பெருமை பேச மாட்டாங்க, வீணான பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. தான் சம்பாதிப்பது உணவு மற்ற காரியங்களுக்கு போக மீதி எவ்வளோ இருக்கோ அதை சேமித்து வச்சுக்கிட்டே வருவாங்க.
ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தருக்கு காத்திருந்து அவரோட வழியை கை கொள்ளுகிற போது கடவுள் நமக்கு ஒரு வழியை காண்பிச்சிருக்கார். அந்த வழியில் எந்த விதமான ஒரு தவறான செயல்களும் இருக்காது. மதுபானம் இருக்காது, புகை இருக்காது, சூதாட்டம் இருக்காது, விபச்சாரம் இருக்காது, இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்போ அவருடைய வழியை நம்ம கை கொள்ளுகிற போது இந்த பூமியை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். பூமியை சுதந்திரித்துக்கிறதுனா என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் நாம் சொந்தமாக்கிக்கிறது, எல்லா பூமி நிலங்களையும் நாம் வாங்கி விலை கொடுத்து வாங்குறது அது இல்லை. இந்த பூமியில் இருக்கக்கூடிய கர்த்தர் நியமித்திருக்கிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் நாம் சுதந்திரித்து கொள்ளுவது. அதற்கு நம்மை உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார்னா, ஆண்டவரோட பிள்ளைகளாக நம்மை உயர்த்துவார். காரு, பங்களா, டாம்பீகம், ஐஸ்வர்யம் அப்படி வாழ்கிற அந்த உயர்வை சொல்லலை. கடவுளோட பிள்ளைகளாக நம்மை உயர்த்துவார், நல்லவர்களாக நம்மை உயர்த்துவார். எப்போ நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை பின்பற்றுகிற போது, அவர் நமக்கு எதை நமக்கு அனுமதிச்சிருக்கிறாரோ அந்த வழியில் நம்ம பயணிக்கிற போது, அந்த வழியில் நம்ம நடக்கிற போது, நிச்சயமாகவே இந்த பூமியில், இந்த உலகத்தில் அவர் நமக்காக அனுமதித்திருக்கிற, நமக்காக அவர் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த சமாதானத்தையும் அந்த சந்தோஷத்தையும் அந்த நிம்மதியையும் அந்த நல்ல வாழ்க்கையையும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அதுதான் இந்த பூமியுமே சுதந்திரிக்கிறதா அர்த்தம். அப்போ இந்த பூமியில் வாழ்ந்து நன்மையானதை நாம் செஞ்சு நல்ல பூமியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காரியங்களை சுதந்திரித்ததற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில் முடிஞ்சிடும்னா பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பது. இதற்கு என்ன நாம் செய்யணும்னா, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்கிறப்போ நிச்சயமாகவே நாம் சுதந்திரவாளிகளாக இருக்க முடியும். அப்புறம் சொல்கிறாரு, துன்மார்க்கர்கள் அழிவதை நீங்கள் காண்பீங்க. அப்போ நம்ம கண்ணுக்கு முன்னால் பணத்தாசையினாலும் பொருளாசையினாலும் விபச்சாரத்தினாலும் வேசித்தனத்தினாலும் எவனெல்லாம் நம்மை ஒடுக்குனானோ, நம்மை அதிகாரம் பண்ணானோ, நம்மை துஷ்பிரயோகம் பண்ணானோ, அவங்கெல்லாம் அழிஞ்சு போகிறத நம்ம கண் முன்னாலேயே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பானவர்களே, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை உண்மையாய் நாம் பின்பற்றுகிற போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் இந்த பூமியில் உள்ள சகலத்தையும் சுதந்திரித்து கொள்ள முடியும். கண்டிப்பாக நீங்களும் சுதந்திரிக்க போகிறீர்கள், அதில் சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய வழியை பின்பற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய அன்பினாலும் உம்முடைய தயவினாலும் நீர் எங்களை வழி நடத்தும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நாங்கள் வாசித்த இந்த வசனத்தின்படி நாங்கள் உமக்கு காத்திருந்து உம்முடைய வழிகளை பின்பற்றி இந்த பூமியை சுதந்தரித்து துன்மார்க்கர்கள் அழிவதை நாங்கள் காணும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டு. அதற்காக உம்முடைய வசனத்தை பின்பற்றி அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.